ஹாய் மக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம லெவல் கிங் ஸ்டார் டீம் வந்து என்னோட எங்கள் டீம் வந்து வயலூர் டீம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கப்பு வின் பண்ணியிருக்கோம்.
நீ உள்ள கவரே ஆக மாட்டேன் போதுடா.
பார்த்தீங்கன்னா இது ஒரு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த வீடியோ எதுக்கு போடுறேன்னா, ஒரு ஒரு ஊர்லேயே வந்து இந்த மாதிரி கிரிக்கெட் டீம் கண்டிப்பாக இருக்கும். பல டீம்கள் வந்து பாதியிலே வந்து மேட்ச் தோல்வி அடைஞ்சிருவாங்க, பாதி டீம் வந்து வெற்றி அடைவாங்க. வெற்றி தோல்வி வந்து எல்லாருமே சகஜம் தான், சரிங்களா? தோத்துட்டேன்றவங்க முயற்சி கைவிடாதீங்க. என்னைக்குன்னா ஒரு நாள் கண்டிப்பாக நம்ம ஜெயிப்போம். அந்த வெற்றி பணியை நம்ம எப்பவுமே தோத்திக்கினே இருக்கணும். நம்ம தோத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சியை விட்டீங்கன்னா வந்து நம்ம டீம் தான் கலைஞ்சு போயிடும். அதே மாதிரி தான் நிறைய டீம் போயிட்டு இருக்கு. எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா நாலு டீம் மொத்தம் போனோம். அங்கே எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் எங்கள் ஊருக்கே பெருமை சேர்த்துருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது எங்களுக்கு மட்டும் பெருமை இல்லை, எங்கள் வயலூரில் இருக்க எல்லாருக்குமே தான் பெருமை. எல்லா டீமுக்கும் எல்லாருக்கும் தான் சொல்கிறேன் நான். ஏன் இதை சொல்லிக்கிறேன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டீம் என்ன பண்ணுறாங்கன்னா, எங்கள் ஊர்லேயே வந்து ஒரு நாலஞ்சு டீம் இருக்கும். பார்த்தீங்கன்னா நான் தான் பெருசு, நீ தான் பெருசு, அப்படிலாம் பண்ணக்கூடாது. முதல்ல ஒரு டீம்னா வச்சுக்கோங்க, ஒரு ஊருக்கு தான் பெருமை சேர்க்கணும் வேண்டி உனக்கு மட்டும் பெருமை சேர்க்கறது வந்து அது தப்பு. எல்லாருக்குமே சேர்க்கறது தான் பெருமை. ஏன்னா இதை சொல்கிறேன்னா, அப்படி ஒரு ஒரு டீம் பண்ணுறதுனால தான் பல டீம்களோட ஒரு இதுவாக போயிட்டுருக்கு. இப்போ இந்த கப்பு வந்து எங்கள் வயலூர் சார்பாக நான் வந்து எங்கள் கேப்டனு தான், இவர் தான் எங்கள் டீம் கேப்டனு. இவரால் தான் இன்றைக்கி வந்து நாங்கள் பதினோரு பேரும் வந்து விளையாடுனால தான் இந்த கப்பு எங்களுக்கு வந்து. அதே மாதிரி எல்லா டீம்லேயும் பதினோரு பேர் சேர்ந்து விளையாடுங்க, கண்டிப்பாக வந்து நம்ம ஜெயிப்போம், சரிங்களா?
ஆஹா, மெல்ல நட. நட மெல்ல நட மெல்ல நட.
பாய் பாய்.